வணக்கம். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேசிக்கொண்டிருந்த தலைப்பு பலகுரல். அன்றைக்கே ஒரு ஊர் இருந்தன. ஊர் நிறைய மக்கள் இருந்தன. அழகிய பெரிய குளம் ஒன்று இருந்தன. குளம் நிறைய மழை பெய்தது. அதிக நீர் வெளியேற கல் மதகு ஒன்று இருந்தது. அதன் கரையில் பெரிய ஆலமரம் இரண்டு இருந்தது. இலுப்ப மரம் பத்து இருந்தன. அந்த ஆலமரங்களில் போன்ற பறவைகளின் சங்கீதம் இருந்தன. மக்கள் அமர அகலமான பெரிய பாறை கல் ஒன்றிருந்தன. இப்பாறைகள் மக்களின் சிரிப்பொலி. வயல்ல நரியெல்லாம் போகுது. கிணற்றில் நீர் இருக்க பரி இருந்தது. பரி இழுக்க மாடு இருந்தது. அதன் நண்பன் நாய் இருந்தது. வெளியூர் செல்ல குதிரை வண்டி இருந்தன. பேருந்து இருக்கிறது. கூரை வீடுகள் நிறைய இருக்கிறது. அவ்வீடுகளில் தானியத்தை சேமிக்க குருது இருந்தது. தானியங்களை சாப்பிட எலிகள் வந்தது. எலிகளை பிடிக்க பூனை வந்தது. ஆடு, செம்மறி ஆடு இப்படி ரம்யமாக இருந்தது அவ்வூர். அந்த ஊர் பக்கத்திலேயே ஒரு அழகான பெரிய காடு ஒண்ணு இருக்கு. அந்த காட்டுல ஒரு விலங்கு இருக்கு. அது என்ன விலங்கு தெரியுமா? ஆஹ் முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லாம விட்டுட்டேனே. அந்த ஆலமரம் முழுவதும் வெறும் வவ்வாலா தொங்கிக்கிட்டு இருக்கு. அது இரவு நேரத்துல இதுனே சத்தம் கேட்டுக்கிட்டே உணவு தேடி போகும். இரவு ஃபுல்லா ரம்யமாக இருக்கும். இப்படிப்பட்ட அழகான கிராமத்துக்கு ட்ரெயின் ஏறி வந்தாங்க விரோதிங்க. நாட்டு துப்பாக்கி எல்லாம் வச்சிருந்தாங்க. இன்னும் வவ்வாலெல்லாம் சுட்டு சுட்டு கொன்னாங்க. வவ்வாலெல்லாம் பறந்து போயிடுச்சு. வவ்வால் வந்து ஒரு செழிப்பெல்லாம் போயிடுச்சு. மரமெல்லாம் பட்டு போயிடுச்சு. ஆலமரம் பசுமையாகவே கிளைகள்லாம் உடஞ்சு உடஞ்சு போயிடுச்சு. நிறைய மக்கள் குடும்பத்தோடு வெளியூர் போறாங்க. குளத்துல தண்ணீர் வத்தி போச்சு. வெறும் சீமை வேளாண் மரம் மட்டும்தான் இருக்கு. அவ்வூர் எது தெரியுமா? அதுதான் வவ்வால் தோப்பு. இது மாதிரி நிறைய ஊர் இருக்கு. இயற்கையை அழிக்க நினைச்சா இப்படிதான் ஆகும். இப்ப மீதி இருக்க கொஞ்சம் மக்கள் ஆலமரம், அரச மரம் மற்றும் நிறைய மரங்கள்லாம் வளர்க்குறாங்க. அவ்வூர் ப- பறவைகள்லாம் வந்துடுச்சு. இப்போ வந்து நல்லா செழிப்பா இருக்கு. சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், நம்மையும் காப்போம். நன்றி, வணக்கம்.